ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருவண்ணாமலை வந்திருக்கிறோம். திருவண்ணாமலை கோபுரம் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும், சைனிங்காக இருக்கும், பார்க்கவே மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு திருவண்ணாமலை மனசுக்கு நிம்மதி தரும் ஒரு தலம். நிறைய பக்தர்கள் தொடர்ந்து திருவண்ணாமலை வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் சிவபெருமான் ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அதிசயத்தை நடத்தி தருகிறார். எல்லாருக்கும் தெரியும் திருவண்ணாமலையை பற்றி. அதாவது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கூட்டங்கள் அதிகமாக தான் வருது ஒழிய குறைஞ்ச பாடே இல்லை. பாருங்க, பறவைகள் எப்படி பறக்கிறது சந்தோஷமாக காலையில். நான் இது இந்த வீடியோ வந்து விடிய காலையில் எடுத்தேன். பாருங்க, பறவை தெரியுதா? உற்சாகமாக பறந்துக்கிட்டு இருக்கு, சந்தோஷமா இருக்குது, நிம்மதியா இருக்குது. பாருங்க, கடல் அலை போல கூட்டம், கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். கடல் அலைகள் எப்படி வரும் அது மாதிரி பாருங்க. எத்தனை தேர், ஒன்று ரெண்டு, இந்த சைடு ஒன்று மூணு, நாலு சைடு நாலு, இங்கிட்ட ஒரு கண்ணாடி தேர் ஒன்று உண்டு, நாலு அஞ்சு தேர் இருக்கு. இது வந்து சுவாமி நித்யானந்தாவுடைய அவருடைய அவங்க பார்த்தீங்கன்னா பௌர்ணமி காலையில் அன்னதானம் தொடங்கி மறுநாள் காலையில வர அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காரு. பல லட்சம் பக்தர்கள் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காரு. அன்னதானம் ஒன்றும் சாதாரண அன்னதானம் இல்லை, அவ்வளோ டீசென்ட். பெரிய ஹோட்டல் எப்படி ஒரு ஆனந்த பவன், ஒரு பெரிய பெரிய ஹோட்டல் எப்படி டீசெண்டாக அந்த கைக்கு குளோஸு மண்டையில குளோஸ் அதெல்லாம் வச்சு போடுவாங்க, அந்த மாதிரி ஒரு டீசெண்டான ஒரு அன்னதானம் போடுறாரு. அரிசியிலேருந்து அவங்க போடுற ஒவ்வொரு பொருளும் அவ்வளோ தரமா இருக்கு. எப்படி அவரால் இப்படி பண்ண முடியுது அப்படின்னு தெரியல. ஏ இதுல ஒரு சாதாரண விஷயம் இல்லை, ஒரு தெய்வ சக்தி தான். திருவண்ணாமலை சிவபெருமானுடைய சக்தியினால அவரு சக்தியை வந்து நித்யானந்தத்தை கொடுத்து நித்யானந்தா இவ்வளோ மக்களுக்கு இவ்வளோ செய்கிறார். அதாவது வர்ற பக்தர்கள் இவ்வளோ பேருக்கு அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, சாப்பிட்டு போய்கிட்டே இருக்காங்க. நித்யானந்தா மாதிரி எந்த ஒரு மதத்திலையும், இந்து மதங்களை தவிர வேற எந்த மதத்திலையும் நித்யானந்தா மாதிரி ஒரு சாமி கிடையவே கிடையாது. ஒரு அதாவது என்ன சொல்ல அப்படின்னா, சிவனுடைய அடியான், சிவனுடைய பக்தன், சிவனுடைய சிஷியன், சிவ சிவனுடைய அதாவது அவருக்கு இவர் வந்து ஒரு தொண்டு, கடவுள் நேரடியாக எல்லாரையும் பார்க்க முடியாதுல்ல, நீ நேரடியாக பார் அப்படின்னு அனுப்பிச்சவர் தான் நித்யானந்தா. நித்யானந்தா வந்து ஒரு நல்ல சாமியார். அவர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு மக்கள் மேல ஒரு இரக்க குணம் உள்ளவர், மக்களுக்காகவே சிந்திக்கிறவர். ஆனா இவரை வந்து நம்ம சில அரசியல்வாதிகள் பணத்துக்காகவும் அவருடைய சொத்தை புடுங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவரை வந்து நாடு கடத்தினாங்க. அவர் மேல தேவையில்லாத பழிகள் என்னென்னமோ குறைகள் சொல்லி அவரை வந்து நாடு கடத்திட்டாங்க. ஆனா கோயம்புத்தூர்ல ஈசா அதுல வந்து ஒரு தாடி வச்சுக்கிட்டு ஒரு சாமியார் இருக்காரு. அவர் பொண்ணுங்களை கட்டி பிடிச்சி பொண்ணுங்களை மடியில உட்கார வச்சுக்கிட்டு கசக்கிக்கிட்டு பொண்ணுங்களை என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை வந்து யாராலையும் விரட்ட முடியல. ஏன் அவர் வந்து பாத்தீங்கன்னா இத்தனைக்கும் கர்நாடகார். ஆனா ஒண்ணு ஒண்ணு மட்டும் புரிஞ்சிருக்கேன், தமிழனை தமிழன் வாழ விட மாட்டான், கெடுத்துருவான், விரட்டி விட்டுருவாங்கிறத எனக்கு தெரியுது. ஏன்னா அந்த கர்நாடகத்துல இருந்து வந்து இங்க ஈசானுடைய பக்தர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அவர் அவ்வளோ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் என்னத்த செய்யறாரு சொல்லுங்க? சின்ன சின்ன பொண்ணுங்க அவளை க அவரை கட்டி பிடிக்குது, சின்ன சின்ன பொண்ணுங்களோட டான்ஸ் ஆடுறாரு. ம் எவ்வளோ ஜாலியாக எவ்வளோ என்ஜாய் பண்றாரு. அவங்கள யாராச்சும் குறை சொல்ல முடியுதா? அவரை ஒண்ணுமே பண்ண முடியலையே யாருமே. பாருங்க, நித்யானந்தா எவ்வளவு பேருக்கு அன்னதானம் பண்றாரு, எவ்வளவு நல்லது செய்யறாரு. எந்த ஒரு மதத்துக்காரர் எவராலையும் செய்ய முடியாத ஒரு இதை வந்து நித்யானந்தா செய்யறாரு. அவர் புகழ் உண்மையிலே உலகம் எங்கும் இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து துரத்துனாலும் அவர் வந்து பாருங்க, சிவன் அவருக்குன்னு ஒரு இடம் அமெரிக்கால ஒரு தீவை கொடுத்து கைலாசன்னு அவர் ஒரு பேர் வச்சு அவர் ஓஹோன்னு வாழ்ந்துகிட்டு வர்றாரு. அதாங்க, என்னைக்கும் வந்து நல்லவனை கெடுக்க நினைச்சாலும் முடியாது, கெட்டவன் தன்னாலே கெட்டு போயிடுவான். அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு சாமியார்னா நான் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள பத்தி பேசவே ஆரம்பிப்பேன்.
அவை அனைத்தையும் எனக்கு திரும்ப கற்றுத் தந்தார். ஸ்ரீமத் அன்புதானந்தம் அவர்களும் கற்றுக் கொடுத்தார்கள்.
அந்த மாதிரி நான் நித்யானந்தாவை பத்தி அறிஞ்சது, புரிஞ்சது, தெரிஞ்சது ஆனா அவ்வளவு நல்ல மனிதர்.
கூட ஸ்ரீ அவர்களே
அவர் மேல பழிகளும் சில அரசியல்வாதிகள் பணத்துக்கு ஆசைப்பட்டு
பல்வேறு விதத்திலும் உறவினர்களாக இருப்பார்கள், ஆச்சாரியர்களாக இருப்பார்கள்.
சில தவறுகள் வீடியோ, அந்த வீடியோ இந்த வீடியோன்னு என்னென்ன வீடியோவோ காட்டி அவரை இது பண்ணிட்டாங்க.
அது மாதிரியான ஒரு அருமையான ஞான பீடமே அண்ணாமலையான்.
ஆனா ஓப்பனாக மக்கள் மத்தியில கட்டி பிடிக்கிறாரு, கட்டி உருள்றாரு, அந்த பொண்ணை தூக்குறாரு, ஸ்டேஜில் ஆடுறாரு.
சம்பிரதாயங்களை உருவாக்கக்கூடிய அவதார புருஷர்களையே தொடர்ந்து சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள்,
அவரை உங்களால் என்ன பண்ண முடியும்? இத்தனைக்கும் அவர் கர்நாடகால இருந்து வந்து தமிழ்நாட்டுல அவ்வளோ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
குருமார்கள், மகான்கள் அப்படின்ற அந்த ஜீவன் முக்தி அடைந்த
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து மண் ஜல்லி எல்லாத்தையும் கடத்தி கேரளாவுக்கு போகுது, லாரி லாரியா போகுது. யாரும் அதை தடுக்க முடியாது. அங்கிருந்து ஒரு தூசி கூட நம்ம நாட்டுக்கு வர முடியல. ரொம்ப அநியாயங்க. நம்ம நாட்டுக்காரனை நம்ம நாட்டுக்காரனே அழிப்போம், ஆனா மற்ற நாட்டுக்காரனை வாழ வைப்போம். பாருங்க, கைலாச கைலாசநாதரா பக்தன் நித்யானந்தாக்கு எவ்வளோ ஒரு அழகான ஒரு இது பாருங்க. இதை பார்க்க ரெண்டு கண்ணு போதுமா? ரெண்டு கண்ணு பத்துமா சொல்லுங்க? ம்? நித்யானந்தா வந்து உண்மையிலே நான் வந்து மக் உங்களுக்கு புரிய முடியும் சொல்ல போனா அவர் ஒரு தெய்வ பிறவி தான். சாதாரண ஒரு மனுஷ பிறவி கிடையாது. நித்யானந்தாவுடைய பிறவி தெய்வ பிறவி. அந்த மனிதனை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோ, அவரை பத்தி தெரிய தெரிய அந்த அந்த ஒரு எல்லையே இல்லைங்க. அவ்வளோ அந்த அதாவது என்னன்னா, பூமி எவ்வளோ நல்ல நல்லதோ, வானம் எவ்வளோ நல்லதோ, தண்ணீர் எவ்வளோ நல்லதோ, அதுபோல் நித்யானந்தா ஒரு நல்ல மனிதன். பூமி நமக்கு சோறு தரும், தண்ணி நமக்கு தாகம்.